ஹாய் நண்பர்களே, எப்படி இருக்கிறீங்க? இப்போ என்னென்னு சொன்னால் வந்து கடற்கரையில் நிற்கிற வந்து கடற்கரையில் நிற்கிற வந்து கடலுக்குள்ள ஒரு சாமான் இருக்குது வந்து என்னென்னு சொன்னால் வந்து கடலாமை. இது சிலாக்கள் கண்டிருப்பாங்க, சிலாக்கள் காண இருப்பாங்க. ஆனால் உண்மையிலே வந்து நானும் வந்து இன்றைக்கு தான் வந்து கடலாமை கண்டிருக்கிறேன் வந்து. வாங்க உங்களுக்கு காட்டுற வந்து. ஆனால் கடலாமை வந்து செத்து மிதக்குது வந்து, சரிதானே? அதான் இப்போ காட்ட போகிறோம். வாங்க வீடியோவில் போகலாம். ரைட், ஓகே, பார்த்துக்கொள்ளுங்க. இந்த கிடக்குது, நம்ம இந்த வெள்ளையாக கிடக்கிறது தான் கடலாமை, சரிதானே? நல்லா பாருங்களா, சூம் பண்ணி காட்டுறேன். பார்த்தீங்களா எப்படி கிடக்கண்டு? இது வந்து செத்து கவுண்டு போய் கிடக்குது, கவுட்டு விட்டாங்க. பார்த்தீங்க தானே? இந்த பக்கம் இந்த பாருங்க, இந்த பாருங்க, இந்த இருக்கிறது வந்து தலை பக்கம், அங்கால வந்து கால் பக்கம். நல்லா பார்த்துக்கொள்ளுங்க வீடியோவா. இதுதான் கடலாமை. பார்த்தீங்களா? பார்த்தீங்களா எப்படி இருக்கண்டு? தலையை பார்த்தீங்களா? பெரிய தலையாக இருக்குது. இதுதான் தலை, இது தலைப்பாகம், ரெண்டு கைகளும். அடுத்தது இந்த பின்கால் பாருங்கள், நல்லா பாருங்கள். இது பின்கால், ரெண்டு காலும் அப்படியே கவுட்டு விட்டுருக்காங்க. அந்த மாதிரி அப்படியே மேலால் கவுண்டு ஒன்று இருக்குது. உள்ளுக்கு பாருங்கள் எவ்வளோ மீன் நிற்குது அந்த இதுக்கு பக்கத்தில். திரளாக வருது மீன் அப்படியே. வாவ், லட்சக்கணக்கான மீன் திரளாக வருது பாருங்க. சின்ன சின்ன குஞ்சு மீன்கள் கடல் ஆமை கிட்ட பக்கத்தால் வருது பாருங்க. பார்த்தீங்களா? இந்த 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 போகிறது முழுதும் கடலாமை. அப்படியே சாரி, இந்த போகிறது முழுதும் மீன்கள், சின்ன சின்ன குஞ்சு மீன் சொல்லுவாங்கல்ல, அதான் அந்த போகிறது. பார்த்தீங்களா பாட்டம் எப்படி நிற்கண்டு பாருங்கள், எவ்வளோ மீன் சொல்லி. பா வாவ், வேறு லெவல். பார்த்தீங்களா மீன் தெரியுதா? அப்படியே ஃபுல்லாக மீன் தானே சிட்ட முழுதும். பெல்ட்டி அடிக்குது பளிர் பளிர்னு பாருங்கள், வெள்ளி கலரில் தெரியுது உள்ளுக்கு அடிக்கடி. பார்த்தீங்களானே? கடலாமை தலையை பார்த்தீங்களா எப்படி இருக்கண்டு? பெரிய தலையாக அப்படியே செத்து மிதக்குது. அதுதான் கடலாமை. கடலாமையை காணாதவங்க கண்டுகொள்ளுங்க. ரைட், பக்கத்தில் ஃபுல்லாக மீன் திரளாக நிற்கிது. எல்லாம் சின்ன சின்ன மீன்கள். ஓகேவா? ரைட், ஓகே. சற்று கடலை பார்க்காதவங்களும் பார்த்துக்கொள்ளுங்க. ஓகே, எப்படி இருக்குது பீச்? இந்த இருக்கிற போட்டுகள்லாம் வந்து பிற எப்படி சொல்கிறது, டூரிஸ்டாக்கள் வந்தாங்கன்னு இதில் வந்து அப்படியே காசை கட்டிட்டு இந்த போட்டை எடுத்துகிட்டு கொண்டு உள்ளே போய் அப்படியே ஃபன் பண்ணிட்டு வருவாங்க, சுற்றிட்டு வருவாங்க. கத்தாரில் இருக்கிறவங்களுக்கு தெரியும், இல்லாதவங்களுக்கு தெரியாது. அதனால் வெளிநாடுகள், வேறு நாடுகள் அல்லது ஸ்ரீலங்காவில் இருக்கிறவங்களுக்காக இந்த சொல். ஓகேவா? இங்க பாருங்கள், அப்படியே வளைஞ்சு வாங்க. இஞ்சாலையும் காட்டுற பாருங்க, இந்த இஞ்சாலையும் கிடக்குது அப்படியே. இந்த இருக்குது போட்டுகள், பார்த்தீங்களா? ரைட், இப்போ ஓகே, இதுதான் நம்மளோட வீடியோ. நீங்கள் முதலாவது தரம் பார்க்குற நபராக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடுங்க. ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க, மறக்காமல் பெல் பட்டன் அமைத்தி விடுங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோக்கள் உங்களுக்கு வந்து சேரக்கூடிய மாதிரி இருக்கும். ஓகே, இதுதான் கடலாமை. பாருங்க, நல்லா மிதக்குது. எப்படி கிடக்கு கடலாமை, ஆடி ஆடி கொண்டு கிடக்கு கடலாமை. நான் இன்றைக்கு தான் கண்டிருக்கேன் கடலாமை, இன்றைக்கு தான் நட்டுறது. அப்படியே கரையை ஒதுங்கி போய் கிடக்கு, அப்படி பிரட்டி விட்டாங்களா அப்படியே, பார்த்தீங்களா? ஓகே, மீண்டும் ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்க உங்கள் நண்பன் கண்ணன். ஓகே, பாய்.